Hello friends, இந்த வீடியோவில் வீடியோக்கு எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் டூ டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் இப்போ நான் பேசிகிட்டு இருக்க மாதிரி டைரெக்டாக வீடியோவில் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது. ரெண்டாவது வந்துட்டு நீங்கள் எடுக்கிற வீடியோக்கு பேக்ரவுண்டில் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது. ஸோ இந்த ரெண்டையுமே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் என்கிட்ட ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்த கொஸ்டின் இதுதான், வீடியோக்கு எப்படி சிஸ்டர் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, இல்லை நீங்கள் பேசுகிற மாதிரி எப்படி என்னோட பேக்ரவுண்ட் வந்துட்டு ரொம்ப நாய்ஸாக இருக்கு, நீங்கள் பேசுறது மட்டும் எப்படி இவ்வளோ தெளிவாக கேட்குது, என்ன Mic யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது மாதிரி மோர் videos க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வீடியோக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுங்கிறது ரெண்டு டைப் இருக்கு. ஸோ நான் இப்போ பேசிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டேரக்ட் Mic போட்டு பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியுதா? இதுதான் மைக்கு. ஸோ டேரக்டாக போட்டு பேசிட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடியே சொல்லியிருப்பேன், நான் யூஸ் பண்ற Mic வந்துட்டு இந்த மேக்கோட டூயல் வயர்லெஸ் மைக்கு, அதாவது ரெண்டு Mic இருக்கிறது. ஸோ உங்களுக்கு தெரியுதா? இங்கே ஒன்று இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு. ஸோ இதுலயே உங்களுக்கு சிங்கிளும் கிடைக்குது. இந்த டூயல் மைக்கோட ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வாங்கும்போது நைன் ஹண்ட்ரட் இருந்துச்சு. இப்போ நான் ரீசெண்டாக செக் பண்ணப்ப தௌசண்ட் ஹண்ட்ரட் இருந்துச்சு. பட் அது ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஒர்த்து தான். Because இது நான் டூயலாக வாங்கினால என்ன ஒரு யூஸ்னா, நான் வெளியே கொண்டு போய் வீடியோ எடுக்கிறேன், ஒரு விளாக் எடுக்கிறேன் அப்படின்னா கூட உங்களுக்கு ஒரு Mic-ல சார்ஜ் போயிட்டா கூட இன்னொரு Mic-ல இருக்கும். ஸோ சார்ஜபிள் தான் இது. ஸோ உங்களுக்கு இங்கே தெரியுதா? ஸோ இந்த பின்னும் அவங்களே கொடுத்துருவாங்க. Mic இப்படிதான் இருக்கும். ஸோ இங்கே ஒரு Mic, இங்கே ஒரு Mic, இங்கே அடாப்டர் இருக்கும். ஸோ அடாப்டர் வந்துட்டு நான் மொபைலில் சொருகியிருக்கேன். நான் வேணா இங்கே நான் சைடில் பிக்சர் கொடுக்குறேன் அடாப்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மைக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இப்படி டேரக்டா பேசுற மெத்தட் எப்படி அப்படிங்கிறத பாத்திரலாம். அண்ட் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு தெரியல, நம்மளோட நார்மல் கேமரால நம்ம Mic யூஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ண முடியாது. Because இதுக்குன்னு தனியாக ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அந்த அப்ளிகேஷன் பேர் தான் ஓப்பன் கேமரா. ஸோ நான் இங்கே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி மட்டும்தான் நீங்க Mic வச்சு உங்களோட வீடியோவை டேரக்டா ரெக்கார்ட் பண்ண முடியும். நீங்க விளாக் எடுத்தாலும் சரி, இல்லை நீங்க இந்த மாதிரி உட்காந்து பேசுறதுனாலுமே சரி. ஸோ இந்த அப்ளிகேஷனை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு நான் சொல்ற ஒரே ஒரு செட்டிங் அதை மட்டும் நீங்க ஆன் பண்ணிக்கிட்டா போதும். ரொம்பவே ஈஸி தான். உங்களுக்கு கேமரா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் இந்த ஓப்பன் கேமராவும். ஸோ நான் இங்கே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நான் இப்போ காமிச்சிருக்க ஒரு செட்டிங் மட்டும் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இங்கே சைட்லேயே காமிச்சிருக்கேன். ஸோ அது மாதிரி ஆன் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக ஆன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மல் வாய்ஸ் ஓவர் வந்துட்டு ரெக்கார்ட் ஆகாமல் Mic-ல வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்டர்னல் Mic மட்டும் நம்ம ஆன் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இதை பார்த்து ஆன் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த விதமான Mic யூஸ் பண்ணாலும் சரி, நான் முன்னாடியே யூடியூப் திங்ஸ் என்னோடது ரிவீல் பண்ணுறப்ப சொல்லியிருப்பேன். Mic வந்துட்டு ஒரு மூணு நாலு விதமாக இருக்குது. அதில் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா வயர்டு Mic, வயர்லெஸ் மைக்குன்னு இருக்கு. ஸோ அந்த எந்த Mic வாங்கினாலுமே நீங்கள் இந்த ஓப்பன் கேமரால தான் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான். இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிட்டு இந்த அடாப்டர் இருக்கு இல்லையா, இதை உங்கள் செல்லில் போட்டு இந்த Mic-ல வந்துட்டு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? இந்த Mic-ல வந்துட்டு இந்த பட்டன் இந்த பட்டன் ஆன் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கிரீன் கலர் லைட் எரியும். ஸோ இந்த கிரீன் கலர் லைட் எரிஞ்சா உங்களுக்கு ஆன்ல இருக்குன்னு அர்த்தம். இந்த லைட் வந்துட்டு விட்டு விட்டு எரிஞ்சது அப்படின்னா உங்க Mic கனெக்ட் ஆகலைன்னு அர்த்தம். பட் நீங்க அந்த அடாப்டர் கனெக்ட் பண்ணாலே இந்த Mic வந்துட்டு கிரீன் கலர்ல எரிய ஆரம்பிச்சிரும்.
ஸோ அவ்வளோதான். இது என்னோட Mic எப்படி சார்ஜ் பண்ணணும்னா டேரெக்டாக வந்துட்டு உங்களுக்கு அடாப்டர் ரெண்டு மைக்கையும் வச்சு உள்ள இந்த மாதிரி டேரக்ட் சார்ஜ் போட்டுக்கலாம். இன்னொரு Mic எப்படி இருக்குன்னா மைக்ல டேரெக்டாக சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு அடாப்டர் போட்டு Mic ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வீடியோ ரெக்கார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணிட்டு ஏதாவது தப்பு இருந்தால் எடிட் பண்ணி அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு எந்த ஒரு நாய்ஸுமே கவர் ஆகாது. எப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு Mic யூஸ் பண்ணி பண்ணுறீங்களோ அப்போ வந்துட்டு அதுவே வந்துட்டு உங்களுக்கு நாய்ஸ் எதுவுமே கவர் ஆகாம உங்களோட வாய்ஸை வந்துட்டு டீட்டெயில்டாக காமிச்சிரும். ஸோ இது வந்துட்டு ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். செகண்ட் நம்ம பார்க்க போகிறது, எல்லாருனாலும் இப்படி டேரெக்டாக உட்காந்து பேசிட்டு இருக்க முடியாது. ஸோ நம்ம குட்டி குட்டியாக வீடியோ எடுத்து வச்சிருப்போம், அது எல்லாமே எடிட் பண்ணி ஜாயின் பண்ணி பேக்ரவுண்ட்ல வாய்ஸ் கொடுப்போம். ஸோ இதுக்கு லாங் வீடியோக்குனாலும் சரி ஷார்ட் வீடியோக்குனாலும் சரி ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். ஸோ அப்போ எப்படி வாய்ஸ் ஓவர் பேக்ரவுண்ட்ல கொடுக்கறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். நீங்க என்ன எடிட்டிங் ஆப் யூஸ் பண்றீங்களோ அதுலயும் இதே மாதிரி ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்க ட்ரை பண்ணிக்கலாம். இன்னைக்கு நான் வந்துட்டு உங்களுக்கு எப்பவும் போல விஎன்ல தான் நான் எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேங்கிறத காமிக்க முடியும். இப்போ வாங்க ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்க வீடியோக்கு பேக்ரவுண்ட்ல எப்படி வாய்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ எப்பவும் போல் நீங்கள் விஎன் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நியூ ப்ராஜெக்ட் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு வீடியோக்காக ஒரு ரெண்டு மூணு பிக்சர் வச்சு ஆட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாப்பாவோட ஒரு மூணு பிக்சர் எடுத்துக்கிறேன் நான். இது மாதிரி நீங்கள் videos எடுத்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்தது. இதில் பேக்ரவுண்டில் வந்துட்டு எதுவுமே இல்லை. இப்போ இதுக்கு எங்கே போகணும் நம்ம வாய்ஸ் ரெக்கார்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே மியூசிக் மாதிரி ஐக்கான் இருக்கு இல்லையா, ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக்ரவுண்ட் மியூசிக் ஆட் பண்ணுறது, எஃபெக்ட்ஸ் ஆட் பண்ணுறது, ரெக்கார்டுன்னு இருக்கும். ஸோ அந்த ரெக்கார்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். உங்கள் மைக்கை நான் சொன்ன மாதிரி உங்கள் அடாப்டரை மொபைலில் போட்டுட்டு உங்கள் மைக்கை கொஞ்சம் நியர்பை நெக் பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் பேச ஆரம்பிக்கலாம். ஜஸ்ட் இப்போ நான் பேசி காமிக்கிறேன் பாருங்கள். இதை ஆன் பண்ணிட்டா உங்களுக்கு நம்பர்ஸ் ஓடிட்டு ஆன் ஆகிடும். ஸோ நான் ஜஸ்ட் இதில் பேசியிருக்கிறது இவ்வளோ தான். இப்போ டிக் மார்க் கொடுத்துட்டேன்னா நான் எவ்வளோ தூரம் பேசியிருக்கேனோ அது மட்டும் அங்கே வந்துடும். ஸோ பார்த்தீங்களா, இவ்வளோ தான் நான் பேசியிருக்கேன். இப்போ நான் ஜஸ்ட்டு ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
Hello friends, welcome back to my channel.
So இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல உங்களுக்கு ரெக்கார்ட் வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். பேக்ரவுண்ட் வாய்ஸ் தான் கொடுக்க போகிறீங்கன்னா உங்கள் ஒரிஜினல் வீடியோவில் இருக்கிற வாய்ஸை வந்துட்டு நீங்கள் மியூட் பண்ணிடுங்க. அதாவது வால்யூம் கம்மி பண்ணிக்கோங்க. வேணும்னா வச்சுக்கலாம், இல்லாட்டி வால்யூம் கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ தான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் டீட்டெயில்டாக கேட்கும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஃபேன் சவுண்டோ இல்லை டிவி சவுண்டோ எதுவுமே உங்களுக்கு வந்துட்டு அப்சர்வ் ஆகாது. Mic யூஸ் பண்ணி பேசுகிறப்ப இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ ரெண்டு மெத்தடுமே பார்த்துட்டோம்.
ஸோ இந்த வீடியோல Mic எப்படி யூஸ் பண்றது, பேக்ரவுண்ட்ல எப்படி வாய்ஸ் கொடுக்கறதுங்கிறத டீட்டெயிலாக பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோ என்ன உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறந்துடாம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். Thanks for வாட்சிங். Thank you.